Hello friends, welcome to Rithanika Kitchen. இன்றைக்கி பார்க்க போகிறது எள்ளு சாதம் ஜீரக சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். 5 காஞ்ச மிளகாயை வறுத்துக்கலாம். அடுத்து ஒரு ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். அடுத்து 3 ஸ்பூன் கருப்பு எள்ளு சேர்த்துக்கலாம். எள்ளு பொரிஞ்சதும் எடுத்துடலாம். அடுத்து ஒரு ஸ்பூன் தேங்காவை வதக்கிடலாம். தேங்காய் நல்லா வதங்கிடுச்சு, தட்டில் மாற்றிக்கலாம். ஆறின பிறகு வறுத்ததை எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்து பொடி பண்ணிடலாம். காரம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. கடாயில் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ஒரு ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்து செவந்ததும் கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துடலாம். அடுத்து பொடி பண்ணின எள்ளை சேர்த்துடலாம். ஒரு கப் சாதத்தை ஆற வச்சுருக்கேன், இதில் சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலரியாச்சு. நம்மளுடைய எள்ளு சாதம் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து ஜீரக சாதத்துக்கு ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானதும் 2 மிளகாய் சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துடலாம். அடுத்து அரை ஸ்பூன் மிளகு சேர்த்துடலாம். எல்லாம் வறுபட்டதும் ஆறின பிறகு மிக்சி ஜாரில் கொரகொரப்பாக பொடி பண்ணிடலாம். கடாயில் கொஞ்சம் நெய் ஊற்றிருக்கேன். நெய் சூடானதும் கொஞ்சம் பாதாம் முந்திரியை வறுத்துக்கலாம். வறுபட்டுடுச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம்.
அடுத்து கருவேப்பிலை சேர்த்துடலாம். மிளகு ஜீரக பொடியை சேர்த்துடலாம். வேக வச்ச பட்டாணியை கொஞ்சம் சேர்த்துடலாம்.
வறுத்த பாதாம் முந்திரியை சேர்த்துடலாம். ஒரு கப் சாதத்தை இதில் சேர்த்துடலாம்.
சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலரிடலாம். நம்மளுடைய ஜீரக சாதம் ரெடி ஆயிடுச்சு.
நம்மளுடைய எள்ளு சாதம் ஜீரக சாதம் ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Rithanika Kitchen ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.